முடி எடுத்தாலும் நோன்பு முறியாது, வேணுமென்று ரத்தம் எடுத்தாலும் முடியாது. தெரியாது. வேணுமென்று சாப்பிட்டா மட்டும்தான், சாப்பிட்டா குடிச்சா நோன்பு முடியும். அல்லது பசியை போக்கணும் என்று சொல்லி சேலைன் போடும். என்ன சாப்பிட்டால் வாயால போனால் நோன்பு முடிஞ்சிடும், சரியா பசிக்குது, ஒரு ராசியமா ஒரு சேலைன்னு போடும். டாக்டர்கிட்ட போய் ஒரு சேலைன் போட்டு கடும் சௌகரியம் சொன்ன அந்த சேலைன் கட்டுக்கு போனார், உடம்புல பிளம்பா இருக்கும், அது நோன்பு முடிஞ்சிடும். விளங்குதானே? வாயால போனாதான் மட்டுமில்லை, மூக்கால தண்ணி ஒருத்தர் உறிஞ்சினார், நோன்பு முடியுமா இல்லையா? மூக்கால வேணும் என்று தண்ணியை உறிஞ்சி எடுத்தா தொண்டைக்குள்ள போகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபாலிகு இஸ்தின்சாகி இல்லா அந்த கூனி சாயிம், நீ நோம்பாளியாக இருந்தாலே தவிர மற்ற நேரங்களில் நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிற போது நல்லா செய்து கொள்ளுங்க. அப்ப நோம்பாளியா இருக்கிற போது அது செய்யக்கூடாது. ஏன்? மூக்கால இழுக்க மூக்க நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது ஒன்று செய்யும் போது மூக்குக்குள்ள தண்ணீரை இழுத்து மூக்க துப்புரவு செய்யணும். அதான் போறேன், நம்ம விரல ஓட்டி ஓட்டி எடுக்கிறது. எங்கடா சமுதாயத்துல அப்படி ஒரு கலாச்சாரம் இருக்கு. என்ன ஒது செய்ய போனா மூக்குக்கு விரலை ஓட்டு. ரசூலுல்லாஹ் விரலை ஓட்ட சொல்லல, என்ன செய்ய தண்ணீரை வாய்க்கெடுக்கிற தண்ணியை வாய்க்குள்ள கொண்டு போனா போல மிச்சம் மூக்குக்குள்ள போகும், இழுக்கணும், இழுத்து சீரணும். சரியானே? மூக்குக்குள்ள அந்த கக்கா இருக்கக்கூடாது. எவ்வளவு அழகான சுத்தம். எனவே நாசிக்கு தண்ணீரை இழுத்து துப்புரவு செய்வது, அதை நோம்பாளியாக இருந்தால் செய்யக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழி காட்டியனால் மூக்குக்குள்ளால தண்ணி போனாலும் ஒன்று முடியும், இந்த நோன்பு முடியும் என்றால் தண்ணி குடிச்சதாக போய்விடும். அதனால வாயால மட்டுமல்ல, உடம்புல எவ்வளத்தையாவது உடம்பினுடைய சாப்பிடுவதற்கு சமனான ஒரு செயற்பாடு நாம் செய்த போது அது நோன்பை பாழாக்கும்.